சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஞ்சான்ற பிரச்சனை வந்து ஆதி காலத்துலேருந்தே நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏன் சார் ரொம்ப அதிகமாக தலை தூக்கி இருக்கு?
OTA border அப்படிங்கிறாங்க. ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த 3 ஸ்டேட்டோட பார்டர். அந்த பகுதியில் வந்து அங்க இருக்க சீதோஷ்ண இது நல்ல விளை. தேனி மலைக்காடுகளில் நம்ம வந்து கிட்டத்தட்ட அழிச்சிட்டோம் அதை. இங்க அந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க, அந்த பயிரை வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க அங்க போயிட்டாங்க வேலைக்கு.
ஓ,
அந்த OTA பார்டர்ல கஞ்சா வந்து அந்த அளவுக்கு அங்க அறுவடையே பண்றாங்க. அதாவது நெல் நம்ம ஊர்ல பயிர் செஞ்சு அறுவடை பண்ற மாதிரி பண்றாங்க.
ஆக்சுவலாக சார் பேர் சொல்ல விரும்பல. இப்போ ரொம்ப ட்ரை காஃப், கோல்டு காஃப் எல்லாம் இருக்குதுன்னா அந்த கப் சிரப் நம்ம யூஸ் பண்ணுவோம். எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்ன கப் சிரப் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அதில் வந்து ஒரு விதமான ஒரு தூக்கம் இது இருக்கும், நல்லா அந்த இருமல் போய் நம்ம நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு அந்த இதில் ஏதோ சம் மெடிக்கல்ஸ் இருக்கும், மீன் மெடிகேஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
அதையும் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து நிறைய பேர் வாங்கி பாட்டில் கணக்காக குடிச்சு போதை ஏற்றிக்கிட்டாங்கன்றாங்களே, அது எதனால சார்?
உண்மை. ஆந்திராவில் அதாவது விளையக்கூடிய இடத்துல அதோட விலை வந்து ஒரு கிலோ 2000 ரூபாய் தான். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வந்த உடனே 40,000ல இருந்து 60,000 வரை ஒரு கிலோ.
2000 ரூபான்றது ஒரு கிலோ வந்து 40,000 ஆயிடுது.
40,000ல இருந்து 60,000 கூட. இப்ப சென்னை மாதிரி ஏரியால வந்து தேவை ஜாஸ்தி. ஏன்னா 1 கோடி பேர் இருக்காங்க. ஆண்டிப்பட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆண்டிப்பட்டி தெரியும் சார்.
ஆண்டிப்பட்டி வந்து மதுரையிலிருந்து நேர மேற்க இருக்கு, கேரளா பார்டர் ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்க ஒரு கருவாட்டு லாரி வருது. அதை செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா 2000 கிலோ கஞ்சா அந்த கருவாட்டு கடையில இருக்கு.
ஓ, கருவாட்டு லாரியில 2000 கிலோ கஞ்சா.
கருவாட்டுக்கு இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பேக்கேஜுக்கு இடையில கஞ்சா 2000 கிலோ, 2 டன் இருக்கு.
புடிச்சிட்டாங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான சூழ்ச்சியா இருக்கு சார்.
ஏன் இப்ப கண்ணகி நகர்ல கஞ்சா விற்கிற கும்பல் வந்து ஒரு 2 பேர், உமாபதினு ஒரு ரவுடி போல இருக்கு. அவன் பேர்ல ஏற்கனவே கஞ்சா கேஸ் எல்லாம் இருக்கு, கொலை முயற்சி கேஸ் எல்லாம் இருக்கு. இன்னும் 2 பேரை அவன் வெட்டிடுறான். அதை கேள்விப்பட்டு அவனை பிடிக்கிறதுக்காக போறாங்க. போய் பிடிச்சிருந்தாங்க. அவனோட அசோசியேட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் போதையில இருக்காங்க, கஞ்சா போதையில. இவன் கையை கடிச்சிட்டு போலீஸ் எஸ்கேப் ஆகுறான். அவங்க எல்லாம் கல் எடுத்து போலீஸ் மேல அடிக்கிறாங்க. போன 2 காவலரையும் அடிபட்டு வந்துட்டாங்க.
வணக்கம் மக்களை, welcome to YouTamil Crime. இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா retired assistant commissioner of police Rajaram sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கஞ்சான்ற பிரச்சனை வந்து ஆதி காலத்துலேருந்தே நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. பட் இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏன் சார் ரொம்ப அதிகமாக தலை தூக்கி இருக்கு?
அதாவது கஞ்சாங்கிறது வந்து தமிழ்நாட்டில் அந்த ஆதி காலத்துலேருந்தே இருக்கு. தேனி மலைக்காடுகளில் தான் அது விளையுது. அது ஒரு செடி. அங்கே உள்ள அந்த சீதோஷ நிலைக்கு அது அங்கே விளையும். அங்கேருந்து அதை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முழுக்கும் பண்ணுவாங்க. அது ஒரு மீகர், அதாவது குறைந்த அளவில் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இதோட பயன்பாடு ஏன் ஜாஸ்தி ஆச்சுன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். அதாவது உலகம் முழுக்குமே கொரோனா அஃபெக்ட் ஆச்சு. அந்த சமயத்தில் தமிழ்நாடும் அஃபெக்ட் ஆகி லாக்டவுன் பண்ணாங்க. அந்த லாக்டவுன் பீரியடில் அரசு மதுபான கடைகள்லாம் மூடிட்டாங்க. பொதுமக்களுக்கு வருமானம் எதுவுமே இல்லை. போதை பிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து போதைக்காக எதையாவது ஒன்று சாப்பிடணும்.
ஆமா, ம்
அப்போது அவங்க தேடி போனது தான் அந்த கஞ்சா.
ம்
அப்போது வந்து 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபாய்க்கு இந்த பொட்டலம் கிடச்சிது. அதை வாங்கி அவங்க புகைச்சாங்கன்னா இல்லைன்னா வாயில போட்டு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க அந்த போதை இருக்கும்.
அந்த அந்த ஹேங் ஓவர் மாதிரி.
ஆமாம். இப்போ ஒரு குவார்டர் வாங்கி அடித்தா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் போதை குறைஞ்சிரும், தெளிஞ்சிரும். ஆனால் இது வந்து அப்படியே ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஆக என்னாச்சு, அந்த பீரியடில் லாக்டவுன் பீரியடில் 2 லாக்டவுன் போட்டாங்க. அந்த 2 பீரியட்லையும் இந்த போதை பீரியட்லாம் அந்த பக்கமாக மூவ் பண்ணிட்டாங்க. மூவ் பண்ணி சீப்பாகவும் கிடச்சிது. ஆக அந்த பக்கம் போயாச்சு. போன உடனே என்னாச்சு, அதோட தேவைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அதிகமாயிடுச்சு.
ஆமாம், தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட சப்ளை இல்லை.
ம்
இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து நமக்கு கொண்டு வந்தாங்க. ஆந்திரா அங்கே எப்போதுமே கஞ்சா விளையக்கூடிய பகுதி. அங்கே வந்து OTA border அப்படிங்கிறாங்க. ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த 3 ஸ்டேட்டோட பார்டர்.
ம்
அந்த பகுதியில் வந்து அங்கே இருக்க சீதோஷ்ணையில் இது நல்லா விளையுது. தேனி மலைக்காடுகளில் நம்ம வந்து கிட்டத்தட்ட அழிச்சிட்டோம் அதை.
ம்
இங்க அந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க, அந்த பயிரை வளர்த்துக்கிட்டு இருந்தவங்க அங்க போயிட்டாங்க வேலைக்கு.
ஓ.
அந்த OTA பார்டர்ல கஞ்சா வந்து அந்த அளவுக்கு அங்க அறுவடை பண்றாங்க. அதாவது நெல் நம்ம ஊர்ல பயிர் செஞ்சு அறுவடை பண்ற மாதிரி பண்றாங்க.
ம். ஆக்சுவலாக சார், பேர் சொல்ல விரும்பல, இப்போ ரொம்ப ட்ரை காஃப், கோல்டு காஃப் எல்லாம் இருக்குதுன்னா அந்த கப் சிரப் நம்ம யூஸ் பண்ணுவோம். எல்லாருக்குமே தெரியும் நம்ம என்ன கப் சிரப் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. அதுல வந்து ஒரு விதமான ஒரு தூக்கம் இது இருக்கும், நல்லா அந்த இருமல் போய் நம்ம நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு அந்த இதுல ஏதோ சம் மெடிக்கல்ஸ் இருக்கும், மீன் மெடிகேஷன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
அதையும் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து நிறைய பேர் வாங்கி பாட்டில் கணக்கா குடிச்சு போதை ஏத்திக்கிட்டாங்கன்றாங்களே, அது எதனால சார்?
உண்மை உண்மை. அது மட்டும் இல்லை, மாத்திரைகள், போதை மாத்திரைகள், இப்போ அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம்.
ம் ம் ம்
இப்போ கஞ்சாங்கிறத பத்தி முதல்ல பேசுவோம். இந்த கஞ்சா வந்து அந்த OTA பார்டர்ல தயாராகுது. அங்கே வந்து அங்க இருந்து நம்ம ஊருக்கு எடுத்து வராங்க. ஆக அது கஞ்சா பயிரிடுறது ஒருத்தர், அதை வாங்கி ஸ்டாக் பண்ணது ரெண்டாவது, மூணாவது அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்து வர்றது இங்கே ஒரு கும்பல், அதை கொண்டு வந்து இங்கே ஹோல்சேல் வியாபாரிகிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது. அந்த ஹோல்சேல் வியாபாரி வாங்கி ஒவ்வொரு இடத்துலையும், சென்னைனா சென்னையில் உள்ள எல்லா பகுதிக்கும் அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓ, டிஸ்ட்ரிபியூட்.
அதுக்கப்புறம் ஒருத்தர் வாங்கி விற்கிறாங்க, ரீட்டைல்.
ம்
இந்த இதில் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் வந்து கோடிக்கணக்கில் பணம் புழங்குது. எப்படின்னா ஆந்திராவில், அதாவது விளையக்கூடிய இடத்துல அதோட விலை வந்து ஒரு கிலோ 2000 ரூபாய் தான்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோடனே 40,000லேருந்து 60,000 வரைக்கும் ஒரு கிலோ.
2000 ரூபான்றது ஒரு கிலோ வந்து 40,000 ஆயிடுது.
40,000லேருந்து 60,000 கூட.
அப்பா.
இப்போ சென்னை மாதிரி ஏரியாவில் வந்து தேவை ஜாஸ்தி. ஏன்னா 1 கோடி பேர் இருக்காங்க இங்க. இதுல இந்த போதை பிரியர்கள்ங்கிறவங்க அதிக அளவில் இருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. ஆக இங்க வந்து அதிக அளவில் செலவு, அதிக அளவுக்கு தேவைப்படும் அது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு அதிகமாக விற்பாங்க.
ஓகே.
அப்போ இந்த கொண்டு வர்றது வந்து போலீஸ் வந்து செக் போஸ்ட் இருக்கு. ஆந்திராவுக்கும் நமக்கும் இடையில நிறைய செக் போஸ்ட் இருக்கு. அந்த செக் போஸ்ட் வழியா வரலாம். ஆனா வந்தா பிடிச்சிருவாங்க. அதை தவிர்த்து எப்படிலாம் வருது அப்படிங்கிறத பாக்குறாங்க.
ம்.
இப்போ கடைசியா சமீபத்துல, அதாவது ஆண்டிப்பட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆண்டிப்பட்டி தெரியும் சார்.
ஆண்டிப்பட்டி வந்து மதுரையிலிருந்து நேர மேற்க இருக்கு, கேரளா பார்டர் ஒட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்க ஒரு கருவாட்டு லாரி வருது.
ம்.
அதை செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்தா 2000 கிலோ கஞ்சா அந்த கருவாட்டு கடையில இருக்கு.
ஓ, கருவாட்டு லாரியில 2000 கிலோ கஞ்சா.
கருவாட்டு இதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பேக்கேஜுக்கு இடையில கஞ்சா 2000 கிலோ, 2 டன் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ. புடிச்சிட்டாங்களா இல்லையா?
பிடிச்சாங்க. பிடிச்ச போதுதான் தெரியுது அது எங்க இருந்து வருதுன்னா ஆந்திரால இருந்து வருது.
ஆ.
ஆந்திரால இருந்து இந்த நேஷனல் ஹைவேஸ்ல வரந்தா செக் போஸ்ட்ல மாட்டிக்கும், எந்த வழியெல்லாம் வந்தா மாட்டிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியா எடுத்துட்டு வராங்க.
ம்.
அதே மாதிரி ட்ரெயின்ல அதிகமாக செக்கிங் இருக்காது.
ம்.
நிறைய ஜாமான்களை எடுத்துட்டு ஏறுவாங்க இல்லையா, பேக்கேஜஸ், அதோட சேர்ந்து எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி லாரியில மற்ற பொருள்கள் வரையில அது கூட இது சேர்த்து எடுத்துட்டு வருது.
ம் ம் ம்.
இது போக தனியாக காரில் எடுத்துட்டு வருது. அது காவல்துறையை ஏமாத்தி கொண்டு வராங்க உள்ள.
ஓகே.
ஆமா, இப்போ பிடிபட்டக்கூடிய எல்லா இடத்துலையும் பாருங்க, பேப்பர்ல டிவியில வரக்கூடியல பாருங்க, ஆந்திராவிலிருந்து இந்த கஞ்சா அங்க பிடிச்சாங்க, இத்தனை கிலோ கஞ்சா பிடிச்சாங்க, 2 பேர் கைது அப்படிம்பாங்க. அந்த 2 பேர்ல ஒருத்தர் ஆந்திராக்காரரா இருப்பாரு, இன்னொருத்தர் இப்ப நான் சொன்னேன் தேனி அந்த ஏரியாவை சேர்ந்து இங்க இருந்து அங்க போனவங்க,
ம். ஆண்டிப்பட்டி சார். ஓகே.
அங்க போய் இதை விளைவிக்கிறதுக்கு கூட வேலை செய்யறவங்க, எடுத்துட்டு வர்றதும் அவங்க வருவாங்க.
ம் ம் ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு மொழி தெரியாது இல்லையா, அதனால எங்களுக்கு இடம் தெரியும், மொழி தெரியும், அதனால 2 பேரும் வந்து மாட்டுவாங்க.
ஆமா.
மாட்டக்கூடிய இடத்துலலாம் நிச்சயமா 2 பேர் இருப்பாங்க
ஏன் சார் ஒரு சின்ன விஷயத்த வந்து மாத்திக்கணும்னாலே வந்து அது நிறைய விஷயத்துல மாட்டிப்போம். கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாத்துறாங்க, அசால்ட்டா எல்லாரும் வந்துட்டு அது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னும் போது பவர்ஃபுல்லான ஃபோர்ஸோட சப்போர்ட் இருக்குமோ?
நிச்சயமா. இப்போ லோக்கல் போலீஸுக்கு தெரியாம அந்த இடத்துல அந்த ஏரியால எந்த தவறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு நாள் தெரியாம செஞ்சிடலாம், 2 நாள் செஞ்சிடலாம், அடுத்த நாள் எப்படி இருந்தாலும் தகவல் கிடைச்சிடும். ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் உளவுத்துறைக்குன்னு ஒரு காவலர் போட்டிருக்காங்க. அவருக்கு வேலையே அந்த ஏரியாவில் வந்து என்ன நடக்குன்னு சொல்லி மஃப்டியில சுத்தி பார்த்துட்டு ரிப்போர்ட் கொடுப்பாரு.
ம்.
என்ன நடக்குது, என்ன நடக்க போறதுங்கிறத கொடுப்பாரு. இது போக பீட் காவலர்கள் அவங்க வந்து சுத்திக்கிட்டே இருப்பாங்க ஏரியாவில்.
ம்.
அவங்களுக்கும் நிச்சயமா தெரியும். ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறாங்கன்னா நிச்சயமா அந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கும், 3 பேர் 4 பேர் இருப்பாங்க, தெரியும்.
ம்.
இப்போ வந்து மொபைல்ல பண்றாங்க, ஒரே இடத்துல பண்ணாம WhatsApp குரூப் வச்சு WhatsAppல சொல்லியாச்சுன்னா கரெக்டா அந்த இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
ம். அதுக்குன்னு ஒரு குரூப்பா?
நேரம் கூட ஆளை கொடுத்து வாங்குறது கூட கிடையாது. ஒரு இடத்துல கொண்டு வச்சுட்டு போயிடுவான், காசு அதுக்கு பக்கத்துல வச்சுட்டு போயிடுவான்.
அடேங்கப்பா!
அந்த மாதிரிலாம் இப்போ வந்து தொழில் ரகசியங்கள், தொழில் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிற அளவுல அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
அட்வான்ஸ்டா சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு காரணம் மெயினா வந்து லோக்கல் போலீஸ், ரெண்டாவது அரசியல்வாதிகள்.
ம்.
அந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியாம எதுவுமே நடக்க வாய்ப்பு இல்லை. அந்த கவுன்சிலரு, வட்டச்செயலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட உறுதுணையோட தான் இது நடக்குது.
ம்.
மூணாவது லோக்கல் ரவுடிகள்.
ரவுடிஸ்.
இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் காவல்துறையை வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஒரு 3 ஏசி, 30 அதர் ரேங்க்ஸ் அவங்கள வந்து இதுக்காகவே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
ம்.
அப்படின்னு கூட குறையல.
குறையல.
ஆமா, காவல்துறையில வந்து NIB அப்படின்னு தமிழ்நாடு ஸ்டேட் முழுக்கும்,
NIBனா?
அதாவது narcotic intelligence bureau,
Okay. Narcotic intelligence bureau. Okay.
அதுக்கு ஒரு எஸ்பி.
அதுக்குன்னு ஒரு தனிப்படை மாதிரி.
ஆமா, அது வந்து ஒரு எஸ்பி.
ஆ.
அவங்களுக்கு கீழே அப்போ 32 மாவட்டம் இருந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், 6 போலீஸ்.
அப்பா!
அவங்களால எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான் இது ஜாஸ்தியாச்சு. ஜாஸ்தியானது அதுக்கு அப்புறமும் கூட அவங்க ஒயின் ஷாப் திறந்ததுக்கு அப்புறம், டாஸ்மாக் ஷாப் திறந்த அப்புறமும் அதோட ரேட் வந்து 110 ரூபா, 120 ரூபா. இது விலை 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, மேக்சிமம் 60 ரூபா. ஆனா இது அடிச்சா 2 நாள் 3 நாள் போதும் இருக்கு.
ம்.
ஸோ அதனால அந்த அதோட தேவைகள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அவங்களால அந்த NIBயால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு மதுவிலக்கு அமல் பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு.
ம்.
அது ஒரு ADGP தலைமையில் இருக்கு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் 3 யூனிட் இருக்கு. ஒரு யூனிட்டுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், 2 SI, 2 head constable, 10 கான்ஸ்டபிள்ஸ் இருப்பாங்க.
அப்பா! இவ்வளோ இருந்தும் நடந்துட்டு தான் இருக்கு.
அந்த இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிட்டாங்க.
ஆ.
மெர்ஜ் பண்ணிட்டு அந்த ADGP தலைமையில உள்ள டீம் தான் இப்ப பாக்குறாங்க. அது போக இந்த கஞ்சா வேட்டை, இது இவங்க வந்து இது தனிப்படை, லோக்கல் போலீஸ் அவங்களும் கேஸ் போடுறாங்க, பிடிக்கிறாங்க.
ம்.
இவங்க இருந்தும் கூட அதுக்கப்புறம் அந்த கஞ்சா 2.0 3.0ன்னு சொல்லிட்டு சைலேந்திர பாபு சார் முன்னாடி டிஜிபியா இருக்கையில தனி அதுக்கு ஒரு இது பண்ணாங்க, டிரைவ்.
ம். ம்.
அதுலயும் கூட ஏகப்பட்ட கஞ்சா பிடிச்சாங்க. ஆனாலும் கூட இது இன்னும் அடக்கப்படவில்லை.
ம்.
அதோட புழக்கம் ஜாஸ்தியா இருக்கு. இதோட விளைவு இளைஞர்கள்லாம் கெட்டு போறாங்க.
சார், இது கெட்டு போறாங்கன்றதை தாண்டி ஆக்சுவலா அந்த கஞ்சா இப்ப நார்மலா ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா குடிகாரர்கள், அதாவது மது அருந்துறவங்களே வந்துட்டு எல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லுவாங்க, அடிக்கிறாங்க உதைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இந்த கஞ்சா அப்படின்றத பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், எதிர்த்தாப்புல இருக்கிறது வந்து அம்மாவா அக்காவா தங்கையான்னு கூட யாருக்கும் தெரியாதான். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட மூளை வந்து அந்த கஞ்சாவை சாப்பிட சாப்பிட வந்து மங்கி போயிடுமா. ஸோ இதனாலதான் அந்த வெறி அதிகமாகி வந்து கற்பழிப்பு போன்ற குற்றங்கள் வந்து நிறைய நடக்குதுன்னு சொல்றாங்க சார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப கூட அந்த பாண்டிச்சேரியில சின்ன குழந்தைய வந்து ரொம்ப மோசமா வந்து ஒரு வயதானவரும் ஒரு வயசு பையனும் வந்து சேர்ந்து பண்ணிருக்காங்க.
ஆமா,
அதுல வந்து பேக் சைடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வயதானவரோட வீட்டுல வந்து இந்த வாலிப பசங்க இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து கஞ்சா சாப்பிட்டுட்டு இருப்பாங்களாம் ஒன்னா சேர்ந்து. சோ இவங்கெல்லாம் பேசி வச்சுதான் அந்த வெறியை தீர்த்துக்கிறதுக்காக ஒரு சிறு பிள்ளைய வந்து அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி சாவடிச்சிருக்காங்கன்றாங்க. இருந்துமே ஏன் சார் எந்த ஒரு இதுவுமே வந்து ஸ்ட்ராங்கா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இப்போ நீங்கள் சொன்ன வழக்கில் வந்து அவங்க பேரில் rape case, murder case, rape and murder case போட்டிருக்காங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அது கேஸை சார்ஜ் ஷீட் போடுவாங்க, கேஸ் நடக்கும். கேஸ் நடந்து அதில் கன்விக்ஷன் ஆகும். அது நீதிமன்றம் மூலமாக நடக்கும். பொதுவாக இந்த வழக்குகளில் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதில் வந்து இந்த அளவுக்கு அதிகமானதுக்கும் இந்த அளவுக்கு பரவலானதுக்கும் காரணம் அந்த 3 விதம்னு சொன்னேன்.
ம்.
இது போக நீதிமன்றத்தில் உள்ள தண்டனைகள், அதாவது என்ன அப்படின்னா 2000ல NDPS act அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து.
ம்.
அது பிரகாரம் போதைப் பொருள் ஒருத்தர் வச்சிருந்தா அவனுக்கு 10 லட்சம் ரூபா அபராதம்,
அப்பா,
10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபா அபராதம்
10 ஆண்டு சிறை தண்டனை, 5 லட்சம் ரூபாய் அபராதம். ஓகே
அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த தண்டனை அது மாதிரி ஆரம்பத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ நாளாக நாளாக எவ்வளவு பொருள் வச்சிருக்காங்களோ அதுக்கு இந்த மாதிரி தண்டனை.
ஏன் சார் அப்படி குறைக்கிறாங்க? அப்ப கண்டிப்பா அதுல வந்து அரசியல்வாதியோட சூழ்ச்சி இருக்கு இல்லையா?
அது நீங்க புரிஞ்சுக்கிங்க. அது அரசியல்வாதி சூழ்ச்சியா என்ன காரணங்கிறது அந்த சட்டத்துப்படி முதல்ல அப்படிதான் இருந்தது. இப்போ வந்து எவ்வளவு பொருள் வச்சிருக்காங்களோ அதுக்கு இந்த மாதிரி தண்டனை. அதோட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இப்போ நம்ம பேசுற கஞ்சா ஒரு தனிநபர் 10 கிராம் வச்சுக்கலாம்.
10 கிராமா?
ஆமா,
10 கிராம் அடிச்சா முத்தி மங்காதா?
நீங்க கேக்குற கேள்வி
சரி சார், 10 பேர் சேர்ந்து 10 கிராம் தான்.
யோசனை பண்ணுங்க. அதாவது மருத்துவ தேவைகளுக்காக வச்சுக்கலாமா?
இதுல என்ன சார் மருத்துவ தேவை இருக்கு?
இல்ல அதுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுக்காக வச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது மருத்துவரா பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணி அது சம்பந்தப்பட்டதுக்கு அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ம் ம் ம்
மருத்துவர் தலைமையில அவர் முன்னிலையில கொடுக்கணும் ட்ரீட்மெண்ட்.
ம்.
இது இவனா வச்சுக்கிறதுனா என்ன அர்த்தம்? அதை வச்சுக்கிறதுக்கு எப்படி சட்டம் அலோவ் பண்ணுது?
அவங்கவுங்க சட்டத்தை அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறது. அதான் சட்டத்தை அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஆளும் கட்சி அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்குது.
அதை எப்படி சட்டம் அலோவ்? ஆமா, ஆக அப்படி இருக்கனால அவங்க ஈஸியா வந்து இதை வந்து பெருசாக்கல.
ம்
இன்னொரு விஷயம், இந்த கைப்பற்றக்கூடிய நம்ம கஞ்சாவை பத்தி மட்டும் பேசுவோம், மற்ற போதைப் பொருள் அப்புறம் பேசுவோம். இந்த கஞ்சாவை என்ன பண்ற, கைப்பற்றினாங்க, இதை வந்து 10 கிலோ கைப்பற்றாங்க, 100 கிலோ கைப்பற்றாங்கன்னா அதுல இருந்து சாம்பிள் எடுத்து கோர்ட்டுக்கு எதுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. மொத்தத்தையும் கோர்ட்டில் ஒப்படைச்சு அதில் ஒப்படைக்கையிலேயே கைப்பற்றையிலே அதில் சாம்பிள் எடுத்திருப்பாங்க. சாம்பிள் எடுத்து கெமிக்கலுக்கு அனுப்புவாங்க கோர்ட்டு மூலமா. மீதி கஞ்சாவை கோர்ட் என்ன பண்ணுவோம், கோர்ட்டில் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, காவல் நிலையத்தில் கொண்டு வச்சிருங்க, கீப் it in police கஸ்டடின்னு சொல்லி ஆர்டர் பண்றாங்க.
ம்.
இந்த கஞ்சா போய் அங்கே லேப்ல போய் அதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அதில் கஞ்சா இருக்குதா, உண்மையிலே கஞ்சா தானா, இல்லை எத்தனை பர்சன்ட் கஞ்சா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா இவனை ஜாமீன்ல விட்டுறலாம், அப்படி வழி இருக்கு.
அடேங்கப்பா, இதெல்லாம் சூழ்ச்சி தான் சார்.
இப்போ சமீப காலத்துல அதிக அளவில் இந்த வழக்குகள் வருது, அதிக அளவில் இந்த போதைப் பொருள் மாட்டுது. ஆக அது எல்லாத்தையுமே லேபுக்கு அனுப்புறாங்க. லேபுக்கு அனுப்புறப்போ அதிகமா அவங்களுக்கு வேலைப்பாடு ஜாஸ்தி ஆயிருது. அப்போ அவங்களால குயிக்கா ரிப்போர்ட் கொடுக்க முடியாது.
ம் ம்.
அப்போ இவங்க ஈஸியா வெளியே வந்துடுறாங்க. இதுவும் ஒரு வழி. இது போக ஏன் அந்த சிறுவர்கள் இருக்காங்களா, 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு.
ஆமா ஆமா, மைனர்ஸ்.
18 வயசுக்கு கீழே உள்ளவங்க என்ன தப்பு பண்ணாலும், கொலையே பண்ணாலும் அவங்கள வந்து அதுக்குள்ள சிறார் மன்றத்தில் தான் வைக்க முடியும்.
சீர்திருத்த பள்ளி, சீர்திருத்த பள்ளி தானே?
அதை தான் வைக்க முடியும். அவங்கள வந்து இப்போ அந்த நிர்பயா கேஸ்ல கூட ஒருத்தன் அதே மாதிரி இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்,
அவன் போய் எத்தனை பெண்களை கற்பழிப்பானோ?
யாருக்கு தெரியும். ஆக அந்த மாதிரி சட்டத்துல வழி இருக்கு. இப்போ அரக்கோணத்துல ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறதா தகவல் கிடைச்சி 3 காவலர்கள் போறாங்க. போன உடனே கஞ்சா விற்கிறவங்க போலீஸை பார்த்தா பயந்தானே ஓடுவாங்க. போலீஸ் மேல ஒரு பையை தூக்கி வீசுறாங்க.
ம்.
அது 3 சிறுவர்கள், 17 வயசு சிறுவர்கள். அதுல நாட்டு வெடி கொண்டு இருக்கு. அது வெடிச்சு 3 காவலருங்க.
ஐயோ, என்ன சார் நடக்குது?
அதான் அது விற்கிறவங்க வந்து 17 வயசு பையனை வச்சு பண்றாங்க.
அதான் மைனர்னா வந்துட்டு கேஸ் அந்த அளவுக்கு வராது.
ஆமா, அவன் வித்தாலும் பெருசா கேஸ் தண்டனை கிடையாது. அவன் வெடிகுண்டு தூக்கி வீசினை அதுல காவலர் இறந்து போனாலும் சரி, அதுக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது.
இதெல்லாம் ரொம்ப கேவலமான சூழ்ச்சியா இருக்கு சார்.
ஏன் இப்ப கண்ணகி நகர்ல கஞ்சா விற்கிற கும்பல் வந்து ஒரு 2 பேர், அது உமாபதினு ஒரு ரவுடி போல இருக்கு.
ம்
அவன் பேர்ல ஏற்கனவே கஞ்சா கேஸ்லாம் இருக்கு, கொலை முயற்சி கேஸ்லாம் இருக்கு. இன்னும் 2 பேரை அவன் வெட்டிடுறான். அதை கேள்விப்பட்டு அவனை பிடிக்கிறதுக்காக போறாங்க. போய் பிடிச்சிருந்தாங்க. அவனோட அசோசியேட்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாம் போதையில இருக்காங்க, கஞ்சா போதையில.
ம்
இவன் கையை கடிச்சிட்டு போலீஸ் எஸ்கேப் ஆகுறான். அவங்க எல்லாம் கல் எடுத்து போலீஸ் மேல அடிக்கிறாங்க. போன 2 காவலரையும் அடிபட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பப்ளிக்கு ஃபோன் பண்ணி 100 வந்து அப்புறம் அவங்கள மீட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுல இந்த உமாபதி இன்னும் கிடைக்கல, மற்ற 2 பேரும் 3 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக காவல்துறைக்கே இதால பாதுகாப்பு இல்லை.
ம். சார் ஒரு சின்ன டவுட். இப்போ இந்த மாதிரி குண்டு, பெட்ரோல் குண்டு வீசுறது, நாட்டு வெடின்னு சொல்றீங்க இல்லையா, இந்த மாதிரிலாம் வந்து போலீஸ் போய் பிடிக்கிறப்போ இந்த கஞ்சா விற்கிற பசங்க வந்து இந்த மாதிரி பண்ணி இன் கேஸ் இப்போ வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து இறந்துட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு விபத்து மீன் ஒரு ஊண்டோட வந்து இருந்தாலோ அவங்களுக்கு ஏதாவது தன்மானம் கிடைக்குமா சார்?
சன்மானங்கிறது வந்து அரசாங்கம் பார்த்து கொடுக்கறது தான். அதுல வந்து